தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலே உங்க மண்ணுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ரொம்ப பையன் சின்ன பையன் பேச நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே பேசணும்னு தோணுச்சு கூட நிற்பேன் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி ரொம்ப முக்கியமானவங்க மாதிரி மாதிரி விவசாயிகள் காலடி மண்ணை தொட்டு தும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும் ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட தான் நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தில எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் சொல்றதுக்கு காரணம் ஓட்டரசியலுக்காக இல்ல இன்னொரு தீர்மானம் அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடா திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டுமல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்டப் போராட்டம் நடத்தவும் தயங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியை அனுப்ப இன்னொரு முக்கியமான விஷயம்

சதுப்பு நிலங்களை நீர் நிலைகள் அழிச்சதுதான் சூழல் இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் நீர் நிலைகள் அழிச்சு நீங்க இந்த பந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும் இப்போ சமீபத்துல

அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யல ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க அதே தானே அதே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே உங்க நாடகத்தை பாத்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதோ அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும் சரி நம்பற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடினாங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம கிராமல்லை ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை நம்பிக்கையை உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல உங்க எல்லாரையும் மீட் பண்ணனும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்கதான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும் தடையின்னு எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாள் நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தானே விடிச்சாங்க ஒரு தொண்டு சீட்டு நம்ம புள்ளிங்க கொடுத்ததுக்கு அது ஏன் எனக்கு புரியல இருக்குவதே நன்றி வணக்கம்